வணக்கம் நண்பர்களே. டாபிக் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, யூடியூப் மூலமாக எனக்கு கிடைச்ச ஒரு அழிக்க முடியாத ஒரு பரிசு, அதை பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது என்ன அப்படின்னா, நேற்று நான் கொஞ்சம் வீடியோஸ் வந்து என்னால் போட முடியல. என்னென்னா வெளியில் போயிட்டே கொஞ்சம் வேலையாக, ஸோ அதனால் என்னால் போட முடியல. அப்போ என்னோடய ஞாபகம் நினப்பு எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு, நண்பர்கள் மேலே தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஃபோன் கால்ஸ் கூட வந்திருக்கும். அப்போ வந்து நான் வெளியில் இருந்ததுனால அட்டன் பண்ணவும் முடியல, பேச முடியல. வீட்டுக்கு வந்து காலையில் ஒரு ஏழு மணிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து நைட்டு ஒரு எட்டே முக்கால் ஒம்பது மணி போல் தான் வந்தேன். வந்தோடனே நிறைய ஃபோன் வந்துச்சு. சரி, அப்போ தான் நெட்டை ஆன் பண்ணேன். ஆன் பண்ணி பார்த்தேன், பார்த்தீங்க நிறையா மெசேஜ் வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, என்ன நினைக்கிறீங்க? என்ன அப்படின்னா, அதாவது ஏக்கா நீங்கள் இது லைவ் போடலை, ஏக்கா ஷார்ட்ஸ் போடலை, ஏன் இன்னைக்கு வீடியோக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது என்ன அப்படின்னா, நான் அப்போ தான் சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணேன். என்ன அப்படின்னா, நான் வெளியில் போயிட்டேன், ஸோ அதனால் வீடியோ வந்து ஷேர் பண்ண முடியல, என்னால் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அடுத்த செகண்டே ஒரு ஒம்பது ஒம்போதரை போல் வந்து லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்க, எல்லாருமே கேட்டீங்க. எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, எக்ஸைட்டடாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருந்ததே கிடையாது. இதுக்கு காரணம் யார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, உங்களால் தான் இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய ரிலேஷன் ஆகட்டும், வேறு யார் ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட எனக்கு இந்த அளவுக்கு வந்து என்னை ஸ்கூல் டேஸில் கூட அவ்வளோவா இது பண்ணதில்லை. பட்டு நீங்கள் வந்து எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாகவும் இருக்குது என்னோடய லைஃப்பில். கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, என்னுடைய குழந்தைய பெற்று எடுக்கும்போது நான் எப்படி சொல்கிறது, அந்த சந்தோஷத்தை விட, அடை பெற்ற சந்தோஷத்தை விட உங்களை மூலமாக எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, உங்களால் தான் இன்றைக்கி நான் ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் என்றைக்குமே எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனால் கூட இதை நான் எப்பயுமே மறக்கவே மாட்டேன். மறந்து மறந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் நல்லாவே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து முதல் ஸ்டெப் ஏறும்போது நமக்கு ஏணியாக நம்மளை தூக்கி பிடிச்சி விட்டு உயரத்துக்கு ஏற்றி விட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கள என்றைக்குமே மறக்க முடியும் மறக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய பாலிசியும். கண்டிப்பாக நான் உங்களை மறக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, சில பேர்னால நிறையா மறக்க முடியாத ஒரு கஷ்டம் மனசில் வந்தால் கூட அதுக்கு கூட எனக்கு ஆறுதலாக இருந்து என்கிட்ட நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ஆறுதலாக பேசுகிறீங்க. உண்மையிலே அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் வந்து நான் வீட்டில் தனியாக இருக்கும் போதெல்லாம் நினச்சி பார்ப்பேன், கண்டிப்பாக நம்ம வந்து இந்த அளவுக்கு வருவோம், இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடப்பாங்க. அதாவது யூடியூப்பில் இன்னும் வந்து பணம் சம்பாதிக்கலை, அது அது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது.
பணம் வரும் வரல அது அது கூட எனக்கு அவ்வளோவா கவலை இல்லை. பட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கீங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உண்மையான உறவுகள் நிறையா பேர் கிடச்சிருக்கீங்க. அதுதான் எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பெரிய அசைக்க முடியாத அழிக்க முடியாத ஒரு பரிசு. யூடியூப்பில் இருந்து எனக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு பரிசு அப்படின்னா நீங்கள் தான் நண்பர்களே. உங்களால் தான் இன்றைக்கி நான் உங்கள் முன்னால் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேவா? கண்டிப்பாக நான் இதை என்றைக்குமே மறக்க மாட்டேன், எப்பயுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? ஏன்னா நேற்று நான் ஒரு நாள் வீடியோ போடலை, லைவும் வரல. ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, பேசியிருந்தீங்க. அப்போ வந்து என்னை மறக்காமல் என் மேலே பாசமாக இருக்கீங்க இல்லையா, அதுவே எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு முதல்ல நம்ம தாய் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே thanks பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி நான் thanks சொல்லிட்டேன். Thanks சொன்னால் கூட அது வந்து ஈடாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கையாகவும் பாசமாகவும் இருக்கீங்க. கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் அந்த நம்பிக்கையை வீண் போகாத அளவுக்கு கண்டிப்பாக நடந்துப்பேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு நீங்கள் தான் எனக்கு யூடியூப்பில் கிடைச்ச எப்படி சொல்கிறது, அழிக்க முடியாத அசைக்க முடியாத சொத்துக்கள். இன்றைக்கி எத்தனையோ நண்பர்கள் வந்து நான் அறிமுகமாகாமல் முகத்தை பார்க்காம எத்தனையோ பேர் வந்து இந்த யூடியூப் மூலமாக பேசி அவங்களுடைய க அதாவது என்ன சொல்கிறது, கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறோம். முகத்தை கூட பார்க்குறது இல்லை, ஆனால் வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணி இன்றைக்கி ஒரு பெரிய ஃபேமிலியாகவே உருவாக்கி இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா அந்த யூடியூப் தான். யூடியூப்க்கு ஃபஸ்ட்டு வந்து நான் நான் thank பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இதுலலாம் அவ்வளோவா கிடையாது, யூடியூப் மட்டும்தான். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சது யூடியூப் குடும்பம் தான் எனக்கு இப்போதைக்கு இருக்கிறது. ஸோ அதனால் அந்த யூடியூப் குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். அப்புறமா என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து எப்படி சொல்கிறது, நிறையா திறமைகள் இருந்துச்சு. ஆனால் அந்த யூடியூப் மூலமாக நிறையா பேர் வந்து யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இது மூலமாகவும் நிறைய திறமைகளை அவங்க மூலமாக வந்து காட்டுறாங்க. அது இல்லாமல் என்ன அப்படின்னா, அது எப்படி சொல்கிறது, நல்ல விதமாகவும் போகுது, அதுவே கெட்ட விதமாகவும் போகுது. நல்ல விதமாக நம்ம எடுத்து கொண்டு போனோம் அப்படின்னா நல்ல விதமாக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதையே வந்து நம்ம வந்து சீக்கிரமாக போகணும் அப்படின்றக்காக சில இது வந்து கெட்ட விதமாகவும் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அந்த மாதிரி வழியில் போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது பிடிக்கல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நம்ம எப்போயுமே நேர்மையான வழியில் போய் நேர்மைக்கு என்றைக்குமே அழிவில்லை, கண்டிப்பாக ஜெயிப்போம். அப்புறம் வந்து நிறைய யூடியூப் மூலமாக நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து நான் வந்து அது எப்படி இது எப்படின்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் கூட மனசு தளராமல் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணீங்க. அது எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். எப்படி சொல்கிறது, உண்மையிலே எனக்கு திரும்ப திரும்பி அதே சொல்கிறது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் எங்களோட ஃபேமிலியில் ஒருத்தராக ஜாயின் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிப்போம். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஓகே, நன்றி, வணக்கம்.